இந்த மண்ணில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் 1,10,000 ரூபாய் கடனோட பிறக்க வச்சதுக்கு இந்த அரசு வெக்கப்பட வேணாமா? நாட்டின் அதிகபட்ச கடன் சுமை கொண்ட மாநிலம்னு வரலாறு காணாத சாதனையை கையில வச்சுக்கிட்டு பொருளாதார வளர்ச்சியில புதிய உச்சம்னு பெருமைப்பட்டுக்கிறதெல்லாம் சரிதானா ஸ்டாலின் அவர்களே? பொருளாதார வளர்ச்சியில 11.19% எட்டினாதான் டாக் ஆஃப் the nation சொல்லியிருக்கிறாங்களே. உண்மையான டாக் ஆஃப் the nation எது தெரியுமா? கடந்த 74 வருட தமிழக அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 9,29,959 கோடியே 30 லட்சம் ரூபாய் கடனை ஆட்சிக்கு வந்த 4 வருஷத்துல எப்படி வாங்கினார் ஸ்டாலின் என்பதுதான். நீங்க சொல்லும் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில 2011 இருந்த தமிழ்நாட்டோட கடன் 1.05 லட்சம் கோடி. இப்போ அவரது மகனான உங்களோட ஆட்சியில 9.29 லட்சம் கோடி ரூபாய். 14 வருஷத்துக்கு அப்புறம் அசுர வேகத்துல அதிக கடன் வாங்கினது தான் சாதனையா? அதிக கடன் வாங்குற சாதனையை படைச்சு கூட 385 மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு இன்டர்நெட் வசதிக்கான பில்லை கட்ட முடியல. 3700க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள்ல இன்டர்நெட் வசதிக்கு 1.5 கோடி ரூபாய் பாக்கி வச்சிருக்கிறதால BSNL நிறுவனம் அதை நிறுத்திருச்சு. அப்புறம் எதுக்கு தான் இவ்வளவு கடன்? தமிழகத்துல மொத்தம் 8 கோடியே 40 லட்சம் மக்கள் இருக்காங்க. நீங்க வாங்குற கடன் 9.29 லட்சம் கோடியே. ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சா ஒவ்வொருத்தர் மேலையும் 1,10,595 ரூபாய் 24 பைசா வருது. நாட்டிலேயே தமிழ்நாடு அதிக வளர்ச்சின்னு சொல்றதுல என்ன ஆச்சரியம்னா, இந்த திமுக ஆட்சியில 5 லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாம இருக்கு. தேர்தல் வாக்குறுதிகள் கூட டீ கடைக்கு பழைய பேப்பரா போயிடுச்சு. மருத்துவர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள்னு போராடாத பொதுத்துறை ஊழியர்களே கிடையாது. ஊழியர்கள் நிலை இப்படின்னா குண்டும் குழியுமான சாலைகள், குடிநீர் வசதி இல்லாத மக்கள், சக்கரம் கலண்டு ஓடும் பேருந்துகள்னு அப்படியே தான் இருக்கு. மாநிலமே வாழ வழி இல்லாம தவிக்கும் போது ஸ்டாலின் பெருமைப்பட்டுக்கும் இந்த வளர்ச்சி யாருக்கானது?